நம்மளுடைய குரு மடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடிய மந்திரம் என்ன? ஓம் நம சிவாய பிரம்மஸ்ரீ குண்டலினி சித்தர் சாமி மகாகுருவே சரணம் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அப்ப ஓம் அப்படின்னா ஓம்கார பிரணவம் அப்படின்னு பொருள். எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய ஓம்காரம் நமக்குள்ளேயும் மூல கனலாக விற்றிருக்கு, அதுதான் ஓம். அதற்கப்புறம் நம சிவாய, நம சிவாயன்னு சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து நம்மளுடைய ஐந்து ஆதாரத்தில் ஊடுருவி இருக்கு. சுவாதிஷ்டான மணிப்பூரகம் அநாதம் விசுத்தி ஆக்னேயம்னு சொல்லக்கூடிய ஐந்து ஆதாரத்தில் ந ம ஷி வாயன்னு சொல்லக்கூடிய ஐந்து எழுத்து அடக்கம். பிரம்மா விஷ்ணு ருத்ரன் மகேஸ்வரன் சதாசிவம்னு சொல்லக்கூடிய ஐவரும் அதற்குள் அடங்குவார்கள். அதன் பிறகு பிரம்மஸ்ரீ அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சகசாரத்துல ஸ்ரீங்காரம் விட்டு இருக்கக்கூடிய அந்த இதழ்களுக்கு பேரு பிரம்மஸ்ரீ. பிரம்மத்தை ஸ்ரீங்காரமாக வைத்திருக்கக்கூடிய இடத்திற்கு பேர் பிரம்மஸ்ரீ. அது ஒவ்வொரு மனிதனுடைய சகசார இதழ்களாக விற்றிருக்கு. குண்டலினி அப்படின்னு சொன்னா இந்த ஓம்ல ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய சகசாரம் வரைக்கும் அந்த ஆற்றலை செயல்படுத்துவதற்கு உண்டான சக்திக்கு பெயர் குண்டலினி. அப்ப ஓம் நமசிவாய பிரம்மஸ்ரீ குண்டலினி சித்தர் சாமி மகாகுருவே சரணம் அப்படின்னு சொல்றப்ப சித்தர் சாமி என்று சொன்னால் இந்த விஷயத்தை எல்லாம் உணர்ந்து உள்முகமாக இறைவனை கண்டவர்கள் சித்தர்கள், சித்த சுவாமிகள். அப்ப சித்தர் சாமி மகாகுருவே சரணம்னு சொல்றப்ப யாரெல்லாம் உள்ளே சென்று அதை கண்டார்களோ அத்தனை பேரையும் நீங்கள் குருவாக போற்றுகின்றீர்கள் என்று பொருள்.
எப்படி அந்த மந்திரத்தை நீங்க சித்தி பண்ணுங்க?
குரு மந்திரத்தெல்லாம் சித்தி பண்ணணும்னு அவசியமே இல்லையா? அது வந்து நீங்க மன உருக்கத்தோட, அதாவது அஞ்சு மூணும் எட்டதாய் அனாதையான மந்திரம் நெஞ்சிலே நினைத்து கொண்டு நீருருக்க செப்பிரேர் பஞ்சமா பாதகங்கள் நூறு கோடி செய்யினும் பஞ்சு போல் பறக்கும் என்று நான்மறைகள் பண்ணுமே. அஞ்சு மூணும் எட்டதாய் அஞ்சு மூணு, அதாவது அஞ்சு எழுத்து நாம சிவாய, மூணு எழுத்து ஆ உ இம் ஓங்காரம், அஞ்சு மூணும் எட்டதாய் அனாதையான மந்திரம். இந்த அஞ்சு மூன்றும் சேர்ந்த ஓம் நமசிவாயன்னு சொல்லக்கூடிய எழுத்து அனாதையான மந்திரம். எங்கும் பார்த்த இடமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அனாதையான மந்திரம். அந்த மந்திரத்துக்கு நீயும் சொந்தமில்லை, நானும் சொந்தமில்லை, யாரும் சொந்தமில்லை. அஞ்சு மூணும் எட்டதாய் அனாதையான மந்திரம் நெஞ்சிலே நினைத்து கொண்டு நீங்கள் உண்மையிலே நெஞ்சில் இருத்தி அதை நீருருக்க செப்பிரில், கண்ணீர் மல்க நீங்க செப்புனீங்கன்னு சொன்னா பஞ்சமா பாதகங்கள் நூறு கோடி செய்யணும். நீங்கள் செய்த பாவங்கள், உங்களை சூழ்ந்த பிணிகள், உங்களை சூழ்ந்த சகலமும் பஞ்சு போல் பறக்கும் என்று நான்மறைகள் பண்ணுமே. பஞ்சு போல பறந்து போயிரும்பா அப்படின்னு சிவவாக்கியர் சொல்றார். அப்ப பஞ்சு போல பறந்து போயிடும்னா அப்ப யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க உண்மையிலே கண்ணீர் மல்கனா சும்மா கண்ணை கசக்கிட்டு சொல்லக்கூடாது. உண்மையிலே அதை உணர்ந்து இனி என் வாழ்வில் நான் தவறே புரிய மாட்டேன் இறைவா, இது உன் அர்ப்பணம்னு சொல்லி கண்ணீர் மல்க நீங்க சொல்லணும். அப்படி சொல்றப்ப உண்மையிலே பஞ்சமா பாதகங்கள் பறந்து போகும் அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமா பாதகங்கள் கூட உங்களை விட்டு பறந்து போகும். நான்மறை வேதங்களே சூழ்ந்து உங்களை காப்பிட்டு காக்கும். அப்ப அந்த அளவுக்கு நீங்கள் உன்னதமா ஆவீங்க. அவங்க உங்களை பல காலம் ஜபமெல்லாம் செய்ய சொல்லலை, ஒரு வாட்டி சொன்னாலும் அப்படி சொன்னாலே வந்து இயக்கத்துக்கு வரும். ஒவ்வொரு குருபிரானுடைய மந்திரமும் அப்படிதான். அது ஆயிரத்தி எட்டு பத்தாயிரத்தி எட்டு அப்படிலாம் உட்காந்து பண்ணணும்னு இல்லை. அது வந்து தேவதைகள் தேவதா சித்திக்கு உண்டான மந்திரம் கிடையாது. இப்ப தேவதை மந்திரங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தேவதா சித்திகளுக்கு உண்டான மந்திரம். ஒரு தேவதையை சித்தி பண்றதுக்கு உட்காந்து ஆயிரத்தி எட்டு வாட்டி ப லட்சம் ஒரு கோடி ஒரு இப்படிலாம் சொல்றோம். இவர்கள் தேவதைகளும் கிடையாது. இவர்கள் எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய பராபரத்துக்கு சொந்தக்காரர்கள். இவர்கள் வழியில தான் நாம் அந்த பராபரத்தையே அடைய போறோம். அப்ப இவர்களுடைய மந்திரத்துக்கு உருவம் கிடையாது, எதுவும் கிடையாது. சொன்ன மாத்திரத்தில் எத்தனை வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லலாம், எத்தனை கோடி வேண்டுமானாலும் சொல்லலாம், அனுதினமும் சொல்லலாம். நாமெல்லாம் ஒரே நாள்ல ஒரே வாட்டி மனதை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்கள் கிடையாது. அப்ப எத்தனை தவணை வேண்டுமானாலும் சொல்லலாம், கவலையே கிடையாது, இதற்கு எண்ணிக்கையும் கிடையாது. அப்ப நம் நம்மளாம் வந்து ம- மனதை நிலைநிறுத்தி இருக்க முடியுமா? யாரால இருக்க முடியும்? மூச்சு யாரால மனதை நிலைநிறுத்தி இருக்க முடியும்? நம்ம சொல்லலாம் சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் இவங்கெல்லாம் மனதை நிலைநிறுத்தி இருப்பார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் யோகம் செய்யும் காலத்தில் மட்டும்தான் ஒருவரால் மனதை நிலைநிறுத்தி இருக்க முடியும்.
ஐயா, உலக ஞானம் மெய்ஞானம்னா
என்னதுமா?
உலக ஞானம் மெய்ஞானம்.
உலக ஞானம் மெய்ஞானம்னா என்னன்னு கேட்டா, உலக ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியது அபராவித்யா, மெய்ஞானம்னு சொல்லக்கூடியது பரவித்யா. வேதங்கள்ல இருக்கக்கூடிய உபனிஷத்துக்கள்ல முண்டகோ உபனிஷத்துல ரொம்ப அழகா சொல்லுவாங்க. அப்ப இந்த உலகத்திற்கு தேவையான அனைத்து ஞானங்களும் நான்கு வேதங்கள்ல கிடைக்கும். அதற்கு பெயர் அபராவித்யா. அதை தாண்டி பரவித்யான்னு சொல்லக்கூடிய பிரம்ம வித்தை ஞானிகளினுடைய வாயிலிருந்து வாய்நூலாக கிடைக்கும். அந்த மாதிரி வாய்நூலாக சித்தர்களுடைய பாடல்கள் தான் நமக்கு இந்த பரவித்யான்னு சொல்லக்கூடியதை கற்றுக் கொடுக்கும். அது என்ன வித்தியாசம் என்றால், அபராவித்யான்னு சொல்லக்கூடியது உலக வாழ்க்கைக்கு தேவையானது. மருத்துவம், மந்திரம், சோதிடம், எப்படி வாழ்றது, இந்த உலகத்துல நாம் எதை எதை சாதித்து கொள்ளலாம், எதை எதை பெற்றுக்கொள்ளலாம், இந்த உலகில் நாம் என்னெல்லாம் கை கொள்ளலாம், இப்படிங்கிறது எல்லாம் அபராவித்யா, உலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயம். பரவித்யான்னு சொல்லக்கூடியது பிரம்ம ஞானம். பேசுவானும் ஈசனே பிரம்ம ஞானம் உம்முளே ஆசையான ஐவரும் அரைதலை செய்கின்ற ஆசையான ஐவரை அடக்கி ஓர் எழுத்திலே பேசிடாமல் இருப்பரேல் நாதன் வந்து பேசுமே. அந்த மாதிரி ஐவரையும் அடக்கி ஓர் இடத்துல அமர்ந்து நாம மூச்சை நிறுத்தி முக்கண்ல வீற்று இருக்கிறப்பதான் இறைவனாகப்பட்டவன் நம்மிடம் வந்து பேசுவான். அப்படி பேசக்கூடியதற்கு பேரு தான் பிரம்ம ஞானம். அந்த பிரம்ம ஞானம்ங்கிறது நமக்கும் இறைவனுக்கும் உண்டான ஞானம், அவ்வளவுதான். அது வெளி உலக வாழ்க்கைக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்கள் இறைவனை அடைய போவது எப்படி, எப்படி நீங்கள் முக்தி பெறுவீர்கள், இது மட்டும்தான் பிரம்ம ஞானம். புரியலமா? திரும்பி அடுத்த வாரம் கேட்டா சொல்லுவீங்களா? வேற எதாவது கேள்விங்க?
ஐயா, ஓம் அம்முக்கும் என்ன வித்தியாசம்? ஓமுக்கும் அம்.
ஓம்ங்கிறது அம் உம் உம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆ உ இம்காரங்களுடைய கூட்டுக்கு பேர் ஓம். அம்முனா அதிலிருந்து தனியா பிரிச்ச அகாரத்தை மட்டும் பிரித்தால் அதுக்கு பேர் அம். உகாரத்தை ஓம்லேருந்து பிரித்தால் அதற்கு பேர் உம். அதுல இம்காரம் சேரும் பொழுது அதற்கு பேர் ஓம்காரமாக நிலவுகின்றது, அது ஓம்.
சில மந்திரம் வந்து ஓம், சில மந்திரம் வந்து ஆம்.
ஆமா, அம் உம், அதாவது இம்காரத்தை பிரித்திருப்பாங்க. அது சித்தர்களுக்கு தான் தெரியும். அதாவது ஒரு ஓசையை எழுப்பு, மந்திரம்னா ஒன்றும் கிடையாது. ஒரு ஓசையை எழுப்பும் பொழுது அந்த ஓசை இந்த நாதத்தில் இருந்து நமக்கு எந்த அலைவரிசையோடு தொடர்பு கிடைக்குது, எப்படி அது இதோட வந்து தொடர்பு கொள்ளுது அப்படிங்கிறது அந்த மந்திர அலைவரிசைகள். அப்ப அதை நாம் எப்படி தொடர்பு கொள்வது, எந்த வழியில் தொடர்பு கொள்வதுன்னா மந்திரத்தின் வாயிலாக தான் தொடர்பு கொள்ள முடியும். அப்ப சும்மா தொடர்பு கொள்ள முடியாது. நீங்க ஒரு அதிர்வை கொடுக்கணும். அப்ப எந்த அதிர்வு எந்த தேவதைகளுக்கு எந்த அதிர்வு எப்படி இந்த பிரபஞ்சத்துல ஒரு ஆற்றலை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் மந்திரம். அதை பல்வேறு நிலையில வந்து சித்தர்கள் நமக்கு போதனை செஞ்சிருப்பாங்க. அப்ப உங்களுடைய மனதை தந்திரமாக ஒரு ரீங்காரத்தை நீங்கள் கைக்கொள்வதற்குண்டான விஷயம்தான் மந்திரம்.
அதாவது அந்த ஸ்ரீம் க்ளீம்
எல்லாமே ஐம் க்ளீம் சௌம் ஹ்ரீம் ஸ்ரீம்.
அந்த சத்தத்தோட வைப்ரேஷன்.
ஆமாய்யா. வேற ஏதாவது கேள்விங்க? ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது கேள்விங்க?
வரணும்.